ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃபஸ்ட் உங்களுக்கு thanks சொல்லிக்கணும். ஏன் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி வீடியோஸை கொஞ்சம் கண்டினியூஸாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி நைட்டு உப்புமா தாங்க பண்ண போகிறேன். யாருக்கெல்லாம் உப்புமா பிடிக்கும், யாருக்கெல்லாம் உப்புமா பிடிக்காது அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்குமே கொஞ்சம் பிடிக்காதுதாங்க. அது ஏன்னு தெரியலங்க. சில ஐட்டம்ஸ்லாம் வந்து பிடிக்காது தான். இந்த கோதுமை தோசை, உப்புமா அந்த மாதிரி இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னு ரீசன் தெரியல. உங்கள் யாருக்காவது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னா சொல்லுங்கள். நைட்டு டின்னருக்கு வந்து இட்லி பேட்டர் தீர்ந்து போச்சு. ஸோ மாவு இல்லாத காரணத்தால் வந்துட்டு உப்புமா பண்ணிடலாம். பசங்களுமே இப்போல்லாம் லைட்டாக உப்புமா சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே இதை ஊட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். மதியம் வச்ச சாம்பார் கொஞ்சமாக இருந்துச்சு, அதில் இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி அரைக்கவே இல்லை. இன்னொன்று, நாங்கள் வீட்டுக்கே 8:30க்கு தாங்க வந்தோம். ஏன் அப்படின்னா நாங்கள் வீட்டுக்கு வெளியில் சும்மா நடந்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் தூரம் பசங்களை கூப்பிட்டு போயிட்டு வாக்கிங் மாதிரி போயிட்டு வந்தோம். ஸோ வீட்டுக்கு வந்தது நைட்டு 8:30 ஆயிடுச்சு. 8:30க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டின்னரே செய்ய ஆரம்பித்தேன். ஸோ டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு இதை செய்ய வேண்டியதாக இருக்குது. இல்லை அப்படின்னா கூட நான் வேறு ஏதாவது சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது மைண்டில் வச்சுருந்துருப்பேன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட செஞ்சுருந்துருப்பேன். ஸோ சிம்பிளாக பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரொம்ப ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணிட்டேன் போலங்க. இந்த டைம் வந்து உப்புமாவே எனக்கு கொஞ்சம் இதாக தான் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பசங்களுக்காக நான் வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். பட் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கும் போல். உப்புமா மட்டும் ஏனே தெரியலங்க. நான் விருப்பத்தோடு செஞ்சாலும் சரி, வெறுப்போடு செஞ்சாலும் சரி, அது எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு இஷ்டத்துக்கு அதை செஞ்சு நல்லா கொண்டு வரணும்னு நினப்பேன். பட் அது எனக்கு வந்து கரெக்டாக அமையாது. அந்த மாதிரியே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஓகே தான், டேஸ்ட் வைஸ் ஏதோ பண்ணினேன், சாப்பிட்டோம், தூங்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஒன்று, எனக்கு இந்த உப்புமா பண்ணும்போதெல்லாம் வந்து எங்கள் தாத்தா ஞாபகம் வருங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து 5த்தோ 6த்தோ படித்தோம். அப்போ வந்து அம்மா வீட்டில் இல்லை, அம்மா எங்கேயோ ஊருக்கு போயிட்டாங்க. தாத்தா வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா.
வீட்டில் வந்து ரவா இருந்துச்சு. ஆக்சுவலி ரவை வந்து எனக்கும் செய்ய தெரியாது, அக்காவுக்கும் செய்ய தெரியாது. நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணோம், அம்மா உப்புமா வந்து தண்ணி ஊற்றி தானே செய்வாங்க, நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா ரவை டக்குன்னு இழுத்துருச்சு. அடுத்து அவ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுவா, அதுவும் இழுத்துரும். அம்மா ரொம்ப நேரம் கிண்டின மாதிரி இருக்கே, நம்ம ரெண்டு பேர் தண்ணி ஊற்றுனா டக்கு டக்குன்னு இழுத்துடுது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரொம்ப நேரம் கிண்டுவோம் நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி தண்ணியை ஊற்றி கிண்டுனா உப்புமா எப்படி தெரியுமாங்க வந்துச்சு, பாயாசம் மாதிரி வந்துச்சு. கடைசியில் என்ன பண்ணுறது, தாத்தாவுக்கு பசிக்குது சொல்லிட்டாங்க. தாத்தா கிட்டே எடுத்துகிட்டு போய் தாத்தா இதுதான் உப்புமா இப்படி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் தாத்தா வந்து அதை சந்தோஷமாக தாங்க சாப்பிட்டாங்க. பசியில் அதுவும் இல்லாமல் பசங்க வந்து தெரியாத ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துருக்கு, நம்ம சாப்பிட்டு நம்ம பசியாத்தோன்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தாத்தா சொன்னாங்க, இந்த மாதிரி 1க்கு 2 டம்ளர் வந்து தண்ணி வைக்கணும், இப்படி செய்யக்கூடாது அப்படி சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். அம்மா வந்ததுக்கப்புறம் சொன்னால் அம்மா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க, ஏன் ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி தண்ணி ஊற்றி தாத்தாவுக்கு வந்து பாயாசம் வச்சு கொடுத்துட்டீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வந்து ரவா உப்புமா வந்து லைஃப்பில் ஒரு மெமரியை வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருச்சு நல்லாவே. ஸோ இது வந்து சாப்பிட்டாச்சு. எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நைட் நாங்கள் ரவையோடு முடிச்சிட்டோம். சட்னி அரைக்கல, அந்த சாம்பார் இருந்துச்சு இல்லையா, அது கூட சாப்பிட்டோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா பசங்க ரெண்டு பேரும் வெளியில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, அதனால் வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்துட்டு நான் கிண்ண உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே கொஞ்சம் கொல கொலன்னு தான் கிண்டினேன். அதான் சொல்லியிருந்தேன் இல்லையா பசங்களும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு, அதனால் அப்புறம் வந்து எல்லா தட்டுலையும் ஷேர் பண்ணி வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு உப்புமா ஆறுனதுக்கப்புறம் பசங்களுக்கு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற விட்டுட்டு நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து பசங்களுக்கும் ஊட்டி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நாங்களாம் சாப்பிட்டு தூங்க போகிறதுக்கே நைட்டு வந்து டைம் வந்து 10 ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன். சரி it's okay. But வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் டைமும் வந்து போயிடுது டக்கு டக்குன்னு, டைம்லாம் ஈஸியாக போயிடுது. பட் ஒரு மாதிரி ரொம்ப போர் அடிக்குதுங்க, கடுப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெளில போயிட்டு வந்தால் நமக்கு மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீன்வைல் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பும் நமக்கு கிடைக்கிது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இருந்துச்சு. நல்லா பயங்கர காற்றுங்க. ஆனால் வந்துட்டு என்ன சொல்கிறது, நல்லா வெயில் அடிச்சிச்சு, அதே சமயம் காற்றும் அடிச்சிச்சு. அந்த மாதிரி ஒரு வெதர்னு வச்சுக்கோங்களேன். வெதர் எல்லாமே இப்போ பாசிட்டிவ் தான். ஆக்சுவலி சூப்பராக இருந்துச்சு வெளியில் போயிட்டு வரதுக்கும்னு வச்சுக்கோங்க. இப்படி தாங்க இருக்கும் எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே, இப்படி தான் இருக்கும். அழகாக நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வெளில வந்தாலே சூப்பராக இருக்கும். ஏதோ நம்ம ஊர் ஃபீல் தான் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் கூட பாருங்கள் ட்ரெஸ் எல்லாம் கூட மாற்றலை, நான் போட்டிருந்த நைட்டியோடையே பசங்க கூட நடந்து போயிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
சார் தான் வந்து கையவே பிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இவரை ஓடிடுவார், பயங்கரமாக ஓடுவார். இவன் இப்போல்லாம் ஓடுவாங்க. நைட் ஆனால் அங்கே வந்து காலை தூக்கிட்டு அம்மா இந்த கால் வலிக்குது அந்த கால் வலிக்குதுன்னு சொல்லி மாற்றி மாற்றி என்னை பிடிச்சி விட சொல்லுவான்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் ரெண்டு பேரும் ஓடினாங்க. பாப்பா கூட சமாளிச்சிடலாங்க. கை பிடிக்க சொன்னால் கை பிடிச்சி கூடவே நடந்து வருவான். ஆனால் தம்பி வந்து அப்படி கிடையாது. சார் வந்து அவர் இஷ்டத்துக்கு தான் ஓடுவார். இப்படி தான் ஓடுவார். நல்லா ஜாலியாக ஓடுவான். பொறுமையாக போட நடந்து போட அப்படின்னு சொல்லி சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. இங்கே பாருங்களேன், ஆப்போசிட்லலாம் எத்தனை பேர் வாக்கிங் வராங்கன்னு சொல்லிட்டு நல்லா வெதருங்க. ஆக்சுவலி நிறைய பேர் நிறைய வாக்கிங் வந்தாங்க. சில பேர் வந்து ஜிம்முக்கெலாம் கூட நடந்தே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 2 கிலோமீட்டர் இருந்தால் கூட இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலி வந்துட்டு இது வந்து மெயின் ரோடு. சன்செட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஆக்சுவலி இந்த டைம் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ வந்து டைம் வந்து 8:30 ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு சன்செட் கேப்சர் பார்க்கவும் அப்படி கொஞ்சம் இருட்டாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆப்போசிட்டில் வீடியோ எடுக்கும்போது நல்லாவே வெளிச்சமாக இருக்கும். இது எல்லாம் வந்து வில்லா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கும். இங்கே ஏரியாக்குள்ளே சூப்பராக பசங்க வந்து பேஸ்கெட் பால்லாம் விளையாடுவாங்க, நல்லாயிருக்கும். அங்கே தூரமாக ஒன்று பெருசாக தெரியுது பாருங்கள். ஆக்சுவலி அது வந்து ஃபார்ம் ஹவுஸ் போலங்க. இது வந்து இந்த சம்மர் டைமில் இனிமேட்டுக்கு இந்த இது ஃபுல்லாக வந்து வயல் தாங்க. இது வந்து நம்ம ஊரில் இந்த மேட்டாங்காடு அந்த மாதிரி சொல்லுவோம்ல, சோளம் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்களுக்கு சோளம் போட்டதுக்கப்புறம் அந்த டைமில் உங்களுக்கு நான் வீடியோஸ் வந்து எடுத்து போடுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே பாருங்கள், பசங்க வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க.
ஆதி
ஸோ இப்போ வந்து நைட்டு டைம் வந்து 8:30ங்க. இதை வந்து பார்த்தா 8:30 மாதிரி இருக்காது. நம்ம ஊரில் மார்னிங் வந்து ஒரு 5 o'clock அந்த மாதிரி டைம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பசங்க ரெண்டு பேரையும் இது பண்ண முடியல, பயங்கரமாக காற்றும் வேறு அடிக்க ஆரம்பிச்சிருச்சா. சரி ரிட்டன் வீட்டுக்கு போகலாம், போயிட்டு நம்ம வந்து டின்னர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போகிறேன். எவ்வளோ தூரம் நடந்தாலுமே பையன் வந்துட்டு நடப்பான்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் வால்மார்ட் கூட நடந்து போயிட்டு திரும்ப நடந்தே வந்தோம். தம்பி நடந்தே போயிட்டு நடந்தே தான் வந்தான். அன்றைக்குமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அன்றைக்கி 2 கிலோமீட்டர் பக்கமாக தம்பி வந்து நடந்து போயிட்டே வந்தான். பயங்கரமாக அவனுக்கு கால் வலிச்சிருக்கும். ஆனால் பார்க்கலாம், எனக்கான சுச்சுவேஷன் மாறும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். நம்பினா நல்லாயிருக்கும், மாறுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலி வெளியிலேருந்து வீட்டுக்கு போகவே மனசு வரலன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அப்படியே போகலாம் போல் இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சு. வெதரும் நல்லா இருந்தது, இதுவும் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மைண்டை ஃப்ரீயாக்கிக்கணுன்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு புது திங்ஸ் வந்து இது பண்ணணும். எப்படி சொல்கிறது, புதுசாக நமக்கு ஒரு பொருளை யூஸ் பண்ணும்போது நம்ம மைண்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தாங்க புதுசாக நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது, மைண்டு ஃப்ரீயாக்கிக்க நம்ம ஒரு இடத்துக்கு புதுசாக போனால் கூட நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரி வெளியில் வாக்கிங் போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு ஒரு half an hour 1 hour வெளியிலேயே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ரிட்டன் வீட்டுக்கு வந்தோம். பாருங்களேன் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆதிக்கு தாங்க ஒரே குஷி, ஜாலியாக இருந்தான். அவ்வளோதாங்க. இது தம்பி வந்து தலையில் இடிச்சிட்டான்னு சொன்னோடனே ஆதினி வந்து முத்தம் கொடுத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணுறா. ஓகேங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.